அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. கெட்ட நேரமும் நல்ல நேரமாக மாறணும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் இந்த பயம் இருக்கும். எனக்கு நல்ல நேரம் எப்பந்தான் ஸ்டார்ட் ஆகுமோ தெரியல, ஜாதக ரீதியாகவும் எனக்கு நேரம் சரியில்லை, குடும்பத்திலையும் எனக்கு நேரம் சரியில்லை, என் பேச்சே எடுபட மாட்டேங்குது, நான் எதை தொட்டாலும் பிரச்சனையில சிக்கிக்கிறேன், வாயை திறந்தாலே எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, மொத்தத்துல என் கிரகத்தை நான் எப்படித்தான் மாத்த போறேன்னு தெரியல அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி கொள்ளு பருப்பு போதுங்க. மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட நேரமும் கூட நல்ல நேரமாக மாறும். தீய சக்திகளின் பாதிப்பு ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுவுமே சரியாகிறதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டாகும். அத மாதிரி தீராத கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுமே ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையுமே இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்க கடன் எல்லாம் இருந்த இடம் தெரியாம போகும். ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய யமகண்ட நேரமான பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பதுக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமையில நாங்க அசைவம் சாப்பிடுவோங்க, செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். மாதவிளக்கா இருந்தீங்கன்னா மட்டும் கண்டிப்பா செய்யக்கூடாது. ஏதாவது தீட்டு காரியங்களுக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. ஒரு கைப்பிடி கொள்ளு பருப்பை எடுத்து உங்க வலது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. உங்க பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி விநாயக பெருமான மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா கேது பகவானுக்குரிய தானியம் தான் இந்த விநாயக பெருமான். கேது பகவானுடைய அருள் இருந்தா தான் நமக்கு வரக்கூடிய நேரமெல்லாம் நல்ல நேரமாக மாறும். கேது பகவானுக்குரிய கடவுள் விநாயக பெருமான். அதனாலதான் முதல்ல விநாயக பெருமானை நினைச்சுக்கோங்கன்னு சொன்னேன். விநாயக பெருமானை நினைச்சிட்டு அதன் பிறகு இந்த கொள்ளை எடுத்து கிழக்கு திசை நோக்கி நின்று வலமிருந்து இடம் மூன்று முறையும் இடமிருந்து வலம் மூன்று முறையும் சுத்திட்டு அந்த கொள்ளு பருப்பை கால்படாத இடத்துல கொண்டுட்டு போய் உடனடியாக அப்புறப்படுத்திடணுங்க. மிக எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா மாற்றம் உண்டாகிறத கண்கூடாக பார்க்க முடியும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளுக்கு கூட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சிறிய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். ரொம்ப சிறிய குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாலாரிஷ்ட தோஷமும் கூட இந்த பரிகாரத்தால நீங்கும்னு சொல்லப்படுது. மிக எளிமையான இந்த விஷயத்த நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.